வணக்கம், நான் Paranjothi Pandian, ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்றைக்கி நான் எங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீலகிரி நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற பகுதியில் நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த நீலமலையை பற்றி நில நிர்வாக வரலாறு ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சில தகவல்களை எல்லாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக இந்த போடுறோம். இப்போது நீலமலையில் வந்து இந்த நீலமலையோட பரப்பளவு, இந்த நீலகிரியோட பரப்பளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அதுலேருந்து மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்கும். இப்போ இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா கல்ராயன் மலையை பற்றி போட்டிருக்கேன். சேலத்துலேயும் கள்ளக்குறிச்சியிலையும் இருக்கிற கல்வராயன் மலை, கல்ராயன் மலையை பற்றி போட்டிருக்கேன். அது ஆயிரம் சதுர கிலோமீட்டர் தான். அதோட பரப்பளவு வந்து ஆயிரம் சதுர கிலோமீட்டர். ஆனால் இது அதை விட மூணு மடங்கு அதிகம். அதை விட மூணு மடங்கு அதிகம். ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் ரேஞ்சில் இருக்குது. அதாவது தமி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனால் வயநாடு அந்த பழைய நீலமலை வந்து பார்த்திங்கன்னா பழைய சுல்தான் பத்தேரி வரைக்கும் வரும், வயநாடு வரைக்கும் வரும். அந்த பகுதியெல்லாம் இப்போ கேரளாவில் சேர்ந்து போச்சு. இப்போ அதெல்லாம் கணக்கு பண்ணும்போது நமக்கு அதிகமாகவே மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு விரிந்திருக்கிறது நீலமலை. இப்போ அதோட அதே போல் கல்ராயன் மலையில் நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஆயிரம் அடி உயரம் தான் இருந்தது. இதெல்லாம் உயரம் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் அடி, நாலாயிரம் அடி, மூவாயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி அப்படின்னு எல்லாமே அதிகம். சில தொட்டபெட்டா பீக்கெல்லாம் அதிகமான உயரம். ஆக நல்ல, அதாவது கல்ராயன் மலையை விட இது நல்ல ஒரு பெரிய, அதாவது இது ஒரு பகாசுர மலை அப்படின்னு நம்ம பார்த்துக்கோங்க. பகாசுர பரப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மலையை இந்த பார்த்திங்கன்னா அந்த அங்கெல்லாம் வீடுகள் செட்டில்மெண்ட் ஆகிருக்கு. இந்த அங்கெல்லாம் வீடுகள் இருக்குது. அதான் அந்த வீடெல்லாம் அங்கே இருக்குது. இந்த அந்த பக்கம்லாம் இருக்குது பாருங்கள், வீடெல்லாம் இருக்குது. இந்த தூரமாக வீடெல்லாம் இருக்குது. ஆக இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வே செய்து இந்த இந்த டீ எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்தை அளந்து சர்வே செய்து கல் போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் புலையன் கொடுத்து இந்த வேலை பார்த்து வச்சுருக்குறாங்க. இது யார் பார்த்தாங்க அப்படின்னா வழக்கம் போல் பிரிட்டிஷ்காரங்க தான் பார்க்குறாங்க. வேறு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. பிரிட்டிஷ்காரங்களுக்கு தான் அந்த சாமர்த்தியம் வரணும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டில் கோயம்புத்தூர்லேருந்து இது பிரியுது. கோயம்புத்தூர்லேருந்து இந்த மாவட்டத்தை தனியாக பிரித்து வேலை பார்க்குறாங்க. அப்படி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டில் வேலை பார்க்கும் பொழுது மாவட்டத்தை பிரித்து கொண்டு கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சர்வேக்கள் எல்லாம் நடக்குது. அந்த சர்வேக்கள் எந்த என்ன சர்வேன்னு சொல்லுவோம்னா காம்பஸ் சர்வே. இதில் போய் செயின் பிடிச்சி கம்பி பிடிச்சி நீளமாலாம் பிடிச்சி கீழே பிளெயின்ஸில் தரையில் அளக்கிற மாதிரிலாம் அளக்க முடியாது இதில். அது அப்படின்னா அவங்க எப்படி அளந்திருப்பாங்க அப்படின்னா, இப்போது அந்த ஒரு மலை முகடு உங்களுக்கு தெரியுது, இந்த காட்டுறேன், இந்த மேடாக இருக்குது பாருங்கள். அந்த மலை முகடில் ஒரு டீம் இருக்கும், சர்வே டீம். அதுக்கப்புறம் அடுத்த மலை முகடு தெரியுது பாருங்கள், அந்த மலை முகடில் ஒரு சர்வே டீம் இருக்கும். அப்புறம் அங்கே ஒரு மலை முகடில் நிற்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மூணு முகடையும் போய் நின்று அதை ஒரு முக்கோணமாக பாயிண்டாக எடுத்துக்கிட்டு இதுக்கும் அதுக்கும் டேப்பெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. காம்பஸ், ஒரு காம்பஸே கிட்டத்தட்ட பத்து அடி பதினஞ்சு அடி இருக்கும். நீங்கள் இப்போ நம்ம சின்ன சின்ன காம்பஸ் நம்ம பார்த்துருக்கோம், டைரக்ஷன் காட்டுற காம்பஸ் நம்ம பார்த்துருக்கோம். அந்த காம்பஸ் இப்போ நார்த் டைரக்ஷன் காட்டும், அதில் நீடில் முள் இருக்கும். அந்த முள் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இப்படி அந்த மாதிரி இருக்காது இதில் இருக்கிற காம்பஸ். இதுவே கிட்டத்தட்ட பத்து அடி பதினஞ்சு அடி இருக்கும். நல்ல பெரிய மேக்னெட் இருக்கும். அந்த மேக்னெட்டில் காம்பஸ் சர்வே மேன்கள், காம்பஸ் சர்வே பண்ணுறவங்களே இருப்பாங்க. அப்படி காம்பஸ் சர்வே பண்ணுறவங்களே ஒரு வாரம் பத்து நாள், ஒரு பாயிண்ட் எடுக்க ஒரு நாள் ஆகாது, இருபது ஒரு மாதம் ஆகிருக்கும். அதாவது இங்கேருந்து அந்த பாயிண்ட்லேருந்து அந்த பாயிண்ட்டுக்கு வந்து ஆங்கிள் எடுக்கிறதுக்கு இந்த டீம் அந்த டீமும் ஒரு மாதம் கூட எடுத்து அதனுடைய பாயிண்ட்டை எடுத்திருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மலையையும் இப்போ உங்களுக்கு தெரியும், முக்கோணவியலில் உங்களுக்கு தெரியும். அதாவது மூணு பக்கம் இருக்கும், மூணு கோணம் இருந்தால் அது முக்கோணம். பக்கம் இருந்தால் பக் ஒரு பக்கம் இருந்து ரெண்டு கோணம் இருந்தாலோ அல்லது கோணங்கள் இருந்து பக்கங்கள் பக்க அளவுகள் தெரிந்தாலோ வந்து இன்டைரக்டாக அதோட நீள அகலங்களை எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி தான் வந்து கோணங்களை வச்சு முக்கோணவியலின் அடிப்படையில் இதனை சர்வே பண்ணாங்க. இது எப்போ நடந்தது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டில் கோயம்புத்தூர்லேருந்து பிரிஞ்ச உடனே நடந்தது. இந்த சர்வே பண்ண சர்வே ரெக்கார்டு தான் ஒரிஜினல் சர்வே. அந்த சர்வே இன்றைய தேதி வரை இன்னைக்கு வரைக்கும் அங்கே இருக்குது. இன்னைக்கு தேதி வரைக்கும் கணக்கில் இதுதான் வந்து பேஸ் ரெக்கார்டு. அன்னைக்கு கொடுத்த நம்பர் தான் இன்னைக்கு நம்பர். சார் அதுக்கப்புறம் சர்வே நடக்கலையா அப்படின்னா இதை விட துல்லியம் அந்த அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதாவது அந்த அளவுக்கு எஃபர்ட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்மளோட இந்திய சர்வேயர்கள் பண்ணாங்க பண்ணுவாங்கன்னு தெரியல, இது வரைக்கும் பண்ணலை. ஏற்கனவே பிரிட்டிஷ்காரங்க பண்ண சர்வேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு அந்த காலகட்டங்களில் எஸ்டேட் அபாலிஷன், இங்கே மட்டுமே ஜென்மம் அபாலிஷன் ஆக்ட்னு ஒரு சட்டம் போட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பந்தல்குடி தாலுகா, நீலகிரி மாவட்டத்தில் பந்தல்குடி தாலுகா, கூடலூர், நெல்லியாளம் பகுதிகளில் போட்டாங்க. அங்கே மட்டும் ஒரு மறுநில அளவை நடந்தது. அந்த பகுதிகளில் வந்து ஜென்ம நிலங்களையும் சாதாரண நிலங்களையும் பிரிக்கணும்னு நடந்தது. ஆக மற்றபடி இங்கே இருக்கிற கணக்கு ஓஎஸ்எல்ஆர் கணக்கு தான். பல தமிழ்நாட்டில் சில ஊரில் அஞ்சு சர்வே நடந்து கணக்கு அப்டேட் ஆகிருக்கு. ஆனால் நீலமலையில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சர்வே ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது டு எழுபதுகளில் நடந்த சர்வே கணக்கு தான் கணக்கு. அதன் பிறகு இன்ன வரைக்கும் அந்த கணக்கை தான் வச்சு ரொம்ப பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சர்வேவை பொறுத்த வரைக்கும் எப்படி இது வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, இதுக்கு எஃபர்ட் எப்படி போட்டாங்க அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் லைட், அதாவது அப்போ கவர்னர் ஜெனரல் க கல்கத்தாவில் இருந்தார், ரைட்டுங்களா? லார்ட் லைட், லைட்டன்னு பேர் அவர் பேர். இந்த லார்டு லைட், எல்ஒய்ஓடிடி லைட், அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க பொண்டாட்டியோட சில ஃபாதருங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இங்கே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ வரும்பொழுது அவங்க அவங்க மிஸ்ஸஸ் வந்து ஒரு பெரிய இந்த ஊட்டியை பற்றி ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதம், அந்த லெட்டர் அவங்களுடைய இன்டர்னல் அந்த உயர் அதிகாரிகள் இருக்காங்களா, ராயல் ஃபேமிலிஸ், அவங்களுக்கு சர்க்குலர் ஆகிடுச்சு. இப்படி ஒரு சுவிட்சர்லாந்து போல் இருக்குது, பிரிட்டிஷ் க காய்கறிகள் கிடைக்குது, நம்ம என்ன வேணால் நம்ம நாடு போலவே இது இருக்குது அப்படின்னு அந்த மிஸ்ஸஸ் லைட்டன் வந்து உருவாக்கின அந்த ராயல் ஃபி ராயல் சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்த்த அந்த எழுத்து தான். அதுக்கப்புறம் நிறைய பேரோட பார்வையில் இங்கே அவங்க செட்டில்மெண்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நீலகிரியில் செட்டில்மெண்ட் அதிகமாகிடுச்சிட்டு. இவர் லார்ட் லைட்டனுக்கு முன்னாடி, செட்டில்மெண்ட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி இருபது இருபத்தி ஏழுலையே கோயம்புத்தூரில் இருந்துட்டு வந்த அசிஸ்டன்ட் கலெக்டரு, அப்புறம் கலெக்டரு ஆன சல்லிவன் இருக்கார். இன்றைக்கும் ஊட்டி காலேஜ் வந்து, ஊட்டி ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து அவரோட பழைய வீடு. அவர் தான் வந்து இந்த பாதை, ரோடு, சாலை இதெல்லாம் டெவலப் பண்ணார். அவர் எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணார், கீழே வரைக்கும் போயிட்டு வரணும் அப்படின்ட்டு. இப்படி உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊட்டியை நிர்மாணித்தவர்கள், உதகமண்டலத்தை நிர்மாணித்தவர்கள், இந்த நீலமலையை நிர்மாணித்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா சர்வே இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. சர்வே பண்ணுறது மிகப்பெரிய விஷயம். இந்த மலையை அது அன்றைக்கி எப்படி நடந்தது, அந்த மலையில் ஒரு ஆள் எப்படி உட்காந்துருப்பாங்க, அங்கேயே கேம்ப் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு யார் எடுத்துகிட்டு போயிருப்பா, அதெல்லாம் நினைக்கும் பொழுது மிக பிரமிப்பாக இருக்குது. இப்போ நான் கூட நாம் வந்து ஹெலிகாப்டரில் போயிடலாம். ஆக மிகப்பெரிய அளவில் இந்த மலையில் ஒவ்வொரு பாயிண்ட்லேயும், அதாவது ஒவ்வொரு கூர்முனையிலையும், மலையின் ஒவ்வொரு கூர்முனையிலையும் போய் நின்று இந்த ஒட்டுமொத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டரை அளந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நமக்கு சொல்லணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். ஆக இங்கே ஓஎஸ்எல்ஆர் தான் இருக்குது. ரெண்டு மூணு தாலுகாவில் மட்டும்தான் வந்து பழைய கணக்குகள் இருக்கிறது. மறுநில அளவை செட்டில்மெண்ட் கண மறுநில அளவை நடந்திருக்கு அறுபது எழுபதுகளில். அதுக்கப்புறம் பழைய கணக்கு தான் இருக்குது என்பதை தெரிவித்துக்கொண்டு நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.